வழக்கறிஞர் நண்பர்களுக்கும் வணக்கம். என்னடா இவ்வளோ சத்தமா இருக்கேன்னு பார்க்காதீங்க. I think நாட்டோட நிலைமை இப்போ அப்படிதான். எவ்வளோ சத்தம் இருக்கணுமோ அவ்வளோ நல்லது. போராட்ட குரலாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால முதல்ல வந்து நம்ம இந்த மூன்று சட்டங்களை வந்து வழக்கறிஞர்களை மட்டும் இல்லை, சமுதாயமாக நம்ம எடுத்து இதை எதிர்த்தாகணும். முக்கியமான விஷயம் இதுல என்னன்னா, இது வந்து ஒரு படி, ஒரு முதல் படி. அவங்க நம்மளுடைய ஒரு லீகல் ரேஷனல் சிஸ்டம் மறுபடியும் ஒரு கரிஸ்மேட்டிக் சிஸ்டம் கொண்டு போறதுக்கான முதல் படி. அவங்களே அதை சொல்றாங்க. இது ஏன் கொண்டு வந்தோம்னா, இந்திய முறைப்படி நீதி நாங்க வழங்கணும் அப்படின்றது அவங்களுடைய அந்த பிரியாம்பிள். இது ஏன் அவங்க பண்ணாங்க அப்படின்றதுக்காக. எங்களுடைய கேள்வியே என்னன்னா, அந்த இந்திய முறைப்படியில தான் நாங்க தப்பிச்சு வந்து இந்த முறைக்கு வந்திருக்கோம். இது திருப்பி எங்களை அங்க கொண்டு போறது தான் எங்களுடைய ஒரு முறையே, ஒரு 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 கேள்வியே. கண்டிப்பாக இந்த மூன்று சட்டங்களையும் நாம் வந்து புரிந்து கொண்டு சமூக ரீதியாக எதிர்க்க வேண்டும். ஆனா எங்கேயாவது ஒரு தொடக்க புள்ளி தேவை. அந்த தொடக்க புள்ளி வந்து தமிழ்நாட்டுல இருந்து தான் வரும், அதுவும் வழக்கறிஞர்ல இருந்து தான் வரும். என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. இந்த போராட்டம் வந்து இதோடைய ஒரு தொடக்க புள்ளியாக பார்த்து நாங்கள் பாராளுமன்றத்தில் இதை பெரிய லெவல்ல எடுப்போம் அப்படின்ற வாக்குறுதியை உங்களுக்கு கொடுத்து இந்த போராட்டங்கள் தொடரட்டும். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பல கூட்டங்களை மறுபடியும் ஏற்படுத்துவோம். தமிழகத்தில் மட்டுமல்ல, வெளியே பல இடங்களில் ஏற்படுத்துவோம் அப்படின்ற ஒரு ரிக்வெஸ்டையும் உங்ககிட்ட வச்சு மற்ற பார் அசோசியேஷன்ஸையும் நம்ம புல் பண்ணி நார்த் இந்தியால எல்லாம் பேச ஆரம்பிக்கணும். பெரிய லெவல்ல ஒரு விவசாய போராட்டம் எப்படி நடந்ததோ அந்த மாதிரி ஒரு சமூக போராட்டம் இந்த குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்த்தாப்புல நடக்கணும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னுடைய பங்கெடுப்பு எப்பவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி.